தொந்தி கணபதியே தொழுதஞ்சிலகாலம்மை மந்தி மகுத்தவனே மதையான பிள்ளையாரே அன்றாடும் கூத்து ஆடி வரும் தம்பரானை அரணகிரி அரணகிரி ஆடிட்ட திருமுடையன் கொங்கு தாராபுரத்திலிருந்து நெருப்பிருந்த நெருப்பூரு கருப்பிருந்த கருப்பூரு நெஞ்சமான் கூடலூர். அடியேன் வெள்ளை யானையின் மேலேறி வெள்ளை கொடை பிடித்து வெற்றி முறை சாற்றி வரும் பொழுது என்னென்ன வெற்று வந்தாய் திருவள்ளுவரே என்று இளைய பெருமான் கேட்கும் பொழுது கைக்கு காப்பு பெற்றேன், கழுத்துக்கு மாலி சந்தனம் பெற்றேன். அள்ளியே திருவள்ளுவர் அலங்கார பாவனையும் கொத்தோட செண்பகமும் கொலாவென்று நீ அருக. வருகிற நாள புதன்கிழமை என்று எங்களூர் பொஞ்சாலி அம்மன் சில்ல சிதம்பரம் திருவேலாங்காட்டிலே திருநாட்டம் ஆடி திரு கல்யாணம் முடியுது என்று சொல்லி ஊட்டாலே ரெண்டு பொங்கலும் மூட்டாலே ரெண்டு மாவிளக்கும் மூட்டால் ஒரு மனத்தும் பலமும் எடுத்தாலாச்சி எடுக்காத போனதினால் அம்மையார் உட்டாய்க்கணிக்கும் அரமனையார் உட்டாய்க்கணிக்கும் பனிரெண்டு வனங்கள் இருக்கலாகும். ஊருக்கு மேற்காலே பத்திரகாளி அம்மன் கோவில், பத்திரகாளி அம்மன் கோவில் முன்பதாக நிற்கும் பூதத்தின் கண்ணை பிடுங்கி பிறையாகச் சோடிச்சு ஐந்தளநாகனையே அழகாகச் சோடிச்சு காமன் சோலையே களிப்பாகச் சோடிச்சு சந்திரனையே ஒரு தட்டி சூரியனையே ஒரு தட்டி தட்டி பரதட்டியே தரணிய காலமெல்லாம் வாராங்கள் என்று சொல்லி பாளையாலே அவள் விலைக்கு ஓலையாலே நாவலித்து மோரால் முத்தம் தெளித்து அரியாசனத்திலே சரியாமந்திருந்து வீரகோளுள்ளே வீட்டிருந்து மாயமரவனே மகாபூசகாரி வருகிறார் என்று சொல்லி வருகிற நாள புதன்கிழமை அன்று எங்களூர் பொன்காளி அம்மன் சில்ல சிதம்பரம் திருவேலாங்காட்டிலே திருநாட்டம் ஆடி திரு கல்யாணம் முடியுதென்று சொல்லி ஊட்டாலே ரெண்டு வங்களும் ஊட்டாலே ரெண்டு மாவிளக்கும் ஊட்டால் ஒரு மனத்தும் பலமும் எடுத்தாலாச்சி எடுக்காத போனதினால் அம்மையார் உட்டாய்க்கணிக்கும் அரமனையார் உட்டாய்க்கணிக்கும் பனிரெண்டு வனங்கள் இருக்கலாகும்.
பெரியவரே பெரியவரே பெரியதென்ன மேல் இருந்தவரே, அத்தலை அசலை ஆகாது, மாவடம் அறுவடை ஆகாது. ஆழிக்கரும்பேதா வெட்டி அழகரிப்போ சில கோடி வெள்ளை உடுத்தி வெண்பாகச் சோடிச்சு தெருத்தூத்து மணல் பரப்பி தென்னம்பாய் விரிச்சொனத்தி வாராங்கள் என்று சொல்லி பொன்னான பூநூலும் பூசத்தட்டு மெதுவடையும். வருகிற நாள புதன்கிழமை அன்று எங்களூர் பொன்காளி அம்மன் சில்ல சிதம்பரம் திருவேலாங்காட்டிலே திருநாட்டமாடி திரு கல்யாணம் முடியுது என்று சொல்லி ஊட்டாலே ரெண்டு பொங்கலும் மூட்டாலே ரெண்டு மாவிளக்கும் மூட்டால் ஒரு மனத்தும் பலமும் எடுத்தாளாச்சி எடுக்காத போனதினால் அம்மையார் உட்டாக்கி நிற்கும் அரமனையார் உட்டாக்கி நிற்கும் பனிரெண்டு வனங்கள் இருக்கலாகும். கட்டின கோவிலுக்கு முன்பாக கருத்தாக நான் இருந்து தேரை அலங்கரித்து திருநாளை சோடிச்சு வீதி அலங்கரித்து வேப்பலையால் தோரணமும் ஊர் செழிக்கோணும், முத்தமழை வேயோனும், நாடு செழிக்கோணும், நல்ல மழை வேயோனும், நம்ம கிராம தசமாங்க ஊரா சுகமாயிருக்கோணும், பட்டி பெருகோணும், பால்பான பொங்கோணும், கும்பத்து செல்வம் குறையில்லா செல்வமா இருக்கோணும். உன்னோட கோபுர வளவருமாற குடி வளவருமாயா பத்திரகாளி தாயே.
கொஞ்சம் அப்படியே வழி விடுங்க.